Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ரை ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். என்ன ஃப்ரை ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீல் மேக்கர் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி நம்ம ரெடி பண்ணுறோமோ அதை விட குயிக்காக வந்து meal maker sixty five ready பண்ணிடணும். ரெடி பண்ணிவிட்டு வடித்து ஆற விட்ட சாதத்தை போட்டு அதில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக வந்து கலரி எடுக்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் பிள்ளைகளுக்கு பிடித்த ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மீல் மேக்கர் கரெக்டாக ஒன் ஹவர் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். தண்ணியே கிடையாது, நல்லா ட்ரையாக இருக்குது. இதோட என்னென்ன சேர்த்து நம்ம வந்து ஊற வைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து half an hour one hour அது போல் டைம் இருக்கும். இதுக்கு வந்து டைமிங்கே தேவையில்லை. நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இதை நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு எடுத்து அதையே வந்து ஃப்ரை ரைஸாக அருமையாக வந்து டேஸ்ட்டாக மாற்றலாம். எப்படின்னு பார்க்கலாம். நல்லா ஊற விட்டு பிழிஞ்சு எடுத்த மீல் மேக்கரோட நம்ம முதல்ல கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது சின்ன டீஸ்பூன். மீல் மேக்கரும் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நான் கம்மியாக தான் வந்து சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள்லாம் தேவையில்லை. நம்ம நார்மலாக சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மிளகாய் தூளே யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் போதும். அதனால தான் முக்கால் டீஸ்பூன் அளவில் நான் எடுக்கிறேன். நீங்கள் கோபுரமாக ஒரு டீஸ்பூன் எடுத்திங்கன்னா கரெக்டாக ஒன்றரை டீஸ்பூன் வந்து போதுமானது மிளகாய் தூள். இப்போ சால்ட்டு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். கெட்டி தயிர், முட்டை வந்து தேவையில்லை, தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் கரெக்டாக ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம இதில் பாதியாக வந்ததுனால இன்னும் போடுறேன். ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகே, ரெண்டு டீஸ்பூன் தயிர். இப்போ இதில் நம்ம கரம் மசாலா வீட்லேயே ரெடி பண்ணது. கரம் மசாலா நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணும்போது ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் அதில் கால்வாசி அளவு சால்ட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. எதுவுமே வந்து கெடாது, வண்டுகள் வராது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அப்போதைக்கு அப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுக்கிறது வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் போகக்கூடியவங்களால் அடிக்கடி ரெடி பண்ண முடியாது கரம் மசாலா. அதனால் இது போல் ரெடி பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே வந்து வாசனையும் வந்து போகாமல் இருக்கும். நல்ல வந்து பூச்சிகள் வண்டுகள் எதுவுமே வராமல் இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா பைண்ட் ஆகி வரும். இப்போ இதை நல்லா கைகளால் கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மசாலா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். இதில் தண்ணிலாம் எதுவுமே விட தேவையில்லை. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். இதை ஏன் நம்ம ஃபைனலாக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்தோடனே கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் வந்து இந்த ரெண்டு நிமிஷம் இந்த மசாலா இதில் ஊறட்டும். ரெண்டே நிமிஷம் போதும். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல்லு எடுத்துகிட்டு இருக்கேன். தோலோடு எடுத்துக்கோங்க. அரை துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. இஞ்சியோட தோல் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது உணவுக்கு. ஓகே, இது ரெண்டுத்தையுமே நல்லா அம்மியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் கொர கொரப்பாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து பூ பூண்டுக்கு தோல் நீக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ். இதை நான் இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு எந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இஞ்சி பூண்டு விழுது எப்பவுமே நம்ம ரெடி பண்ணும்போது இஞ்சியோட அளவை குறைவாகவும் பூண்டோட அளவை கொஞ்சம் அதிகமாகவும் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இஞ்சி இஞ்சி வந்து நம்மளுடைய உடலுக்கு சூட்டை வந்து ஏற்படுத்தாது. மேலும் வந்து இஞ்சி கொஞ்சம் அதிகமாயிட்டாலும் கொஞ்சம் சிறுங்கசப்பு தன்மையாக ஆகிடும் ஃபுட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட சேர்த்து நல்லா பெசரி விட்டுடலாம். நல்லா கொர கொரப்பாக வந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ். அதனால தான் நான் வந்து நல்லா அம்மிலேயே அரைச்சி இதில் போட்டிருக்கேன். ம மசாலா தேவை அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா கடலை மாவு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நமக்கு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பகோடா போலையே வந்து வந்துடும். பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் கடலை மாவும் அரை டீஸ்பூன் பச்சரிசி மாவும் இதில் சேர்க்க போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதை ரைஸில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கக்கூடிய மீல் மேக்கர் நிறைய இருந்ததுன்னா ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு அதில் பாதி அளவு எடுத்துக்கலாம். நான் ரொம்ப குறைவாக எடுத்துருக்கிறதுனால மீல் மேக்கர். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் நல்லா கோபுரமாக கடலை மாவும் அரை டீஸ்பூன் பச்சரிசி மாவும் இதில் இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடலை மாவும் அரை டீஸ்பூன் பச்சரிசி மாவும் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ இதை நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து ஊறட்டும், போதும். நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா மாவு திட்டு திட்டாக இருக்கிறதுனால பைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். தண்ணி வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் தெளிக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா வந்து பைண்ட் ஆகி வரும். ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி காய விட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
எடுத்துக்கலாம்.
நல்லா நம்ம தண்ணியே தெளிக்காதனால எவ்வளோ நல்லா டைட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஆயில் நல்லா வந்து காஞ்சிடுச்சு. கல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம், போதும். இப்போ இதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை காய விட்டு மீடியத்தில் வச்சுக்கோங்க.
நம்ம எடுத்துக்கக்கூடிய ஆயிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மீடியத்தில் வச்சு எடுத்துக்கலாம். பொன்னிறமாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இது போல் வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுட்டே இருந்தால் எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வந்து நமக்கு செவந்து வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பொன்னிறமாக. இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஈவினிங் ஸ்நாக்காகவும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே வந்து பிள்ளைகளுக்கு சத்தான ஒரு ஸ்நாக்கு. அதே டைம் நம்ம ஃப்ரை ரைஸும் ரெடி பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு ஈடு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதையும் அதே போல் வந்து மசாலாவோடு நல்லா வந்து சேர்த்து போட்டு விட்டுருங்க. ஃபஸ்ட்டு முறை நம்ம எப்படி நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி விட்டு எடுத்தோமோ வடிகரண்டியில் அதே போல் இதையும் எடுத்துக்கலாம். இன்னொரு ஈடு போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நமக்கு மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மசாலாவில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ரைஸோடு கலரும் போது சால்ட் ஈவனாக இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். சால்ட்டு கூடவே வந்து பெப்பர் வந்து அதே போல் ஒரு டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போதும். மீல் மேக்கர் கம்மி, சாதமும் வந்து ஒரு ஒரு முக்கால் கிளாஸ், சின்ன கிளாஸில் முக்கால் கிளாஸ் அளவு தான் இருக்குது. அதனால் மிளகு தூள் வந்து லிமிட்டாக போட்டுக்கலாம், அரை டீஸ்பூன் போதும். இப்போ இதோட ரைஸ் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். வடித்து ஆற விட்டு ரைஸ் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃப்ரை ரைஸ் ரெடி பண்ணும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெய் இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் நெய் நல்லா காய்ச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். கருவேப்பிலை இதில் நல்லா வறுத்து போட்டுக்கலாம் மேலே. கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் friends. Meal maker fry rice நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.